அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் RV பொட்டு தலைமையில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வல்லவாரி கிராமத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் மாவட்ட கழக செயலாளர் RV பொட்டு, கழக இலக்கிய அணி துணை செயலாளர் நாடிமுத்து ஆகியோர் சிறப்புரையாற்றினர். விழாவில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் RV பொட்டு, பொருளாளர் பஞ்சநாதன், மாநில கழக நிர்வாகிகள் ராமநாதன், வழக்கறிஞர் கார்த்திக் சேவுக பெருமாள், ஒன்றிய செயலாளர்கள் அலி அக்பர், செல்வராஜ், ரகுராஜன், நகர செயலாளர் கருப்பையா, மாவட்ட கழக நிர்வாகிகள் தென்றல் கருப்பையா, இளங்கோ, அமுதா, ராஜ்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக
2026க்கு பிறகு அவரை தவிர அந்த அதிமுக என்ற ஒரு இயக்கம் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலே ஒன்றிணையும். சற்று.